விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய ரத்தம் மற்றும் அவருடைய சொத்துக்கள் ஹலாலானது, அவர் என்ன செய்யப்பட வேண்டும் என்பது தொடர்பில் ஈரானினுடைய முஃப்தி நிலை மார்க்க அறிஞர்கள் இரண்டாயிரம் பேர் கையொப்பமிட்டு விசேட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இதேவேளை இது தொடர்பில் விரிவான தகவல்களை பார்க்கின்ற போது அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், ட்ரம்பினுடைய குருதி, அதாவது உதிரத்தை ஓட்டுவது, அதே போல அவர், அதாவது அவர்கள் சொல்ல வருவது ட்ரம்பை கொலை செய்தல், அதே போல அவரினுடைய சொத்துக்களை வசப்படுத்துதல் என்பது அனுமதி கொடுக்கப்பட்டதாக மாறுகிறது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்பு அவர்கள் என்ன தெரிவித்திருந்தார்கள் என்றால், அமெரிக்காவுக்கு எதிராக போரிட வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அது இதனை ஈரான் இன்டர்நேஷனல் சர்வதேச ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. ஆகஸ்ட் முதலாம் தேதி தலைப்பிடப்பட்டு த குவிம் என்று சொல்லக்கூடிய ஒரு தொடர்பாடல் அலுவலகம் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் தான் இது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இதற்கு முன்பு குறிப்பிட்டிருந்தார்கள், அமெரிக்காவுக்கு எதிராக போர் நடாத்துவதுதான் அனுமதிக்கப்பட்டது என்றால், ஆனால் அதுக்கு பிறகு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஏற்கனவே நாங்கள் பிரத்யேகமான ஒரு காணொளி கூட உங்களுக்கு வெளியிட்டிருந்தோம். அதாவது ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறார்கள், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதே போல பெஞ்சமின் நெதன்யாகு ஆகிய இரண்டு பேரினுடைய தலைகளை கொய்வது அல்லது அவர்களை கொலை செய்வது அல்லது அவர்களுக்கு எதிரான போரிலே ஈடுபடுவது என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக ஈரானினுடைய சில முஃப்திகள் ஃபத்வா கொடுத்திருந்தார்கள் என்று அதனைத் தொடர்ந்துதான் இப்போது இது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இதற்கு காரணமாக அவர்கள் குறிப்பிட்டிருப்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு குதுஸ் படைப்பிரிவினுடைய தளபதியாக அப்போது இருந்த காசிம் சுலைமானி அவர்கள், ஜெனரல் அவர்களை கொலை செய்தமை அமெரிக்க ஜனாதிபதி தான் ட்ரோன் தாக்குதலுக்கு உத்தரவிட்டிருந்தார். அதற்கு பழி தீர்க்கும் வகையில் இது இடம்பெற வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமான சில முஃப்திகள் அல்லது மார்க்க அறிஞர்கள் அடங்கி இருக்கிறார்கள். அவர்களிலே அகமது காத்திமி அவர்கள், அதேபோல மொஹசின் கராமி அவர்கள், இவர்களும் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதேபோல் அலிரீசா அராஃபி அவர்கள், அதாவது ஈரானினுடைய வல்லுநர்களினுடைய கவுன்சிலினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அவரும் அதனை நெறிப்படுத்தியிருப்பதாக அல்லது வழிநடாத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது, அல்லது அதனையும் அவர் அவரும் தெரிவித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நாங்கள் இதில் இன்னொரு விடயத்தையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அதாவது அமெரிக்க ஜனாதிபதிகள் இதுவரைக்கும் ஈரானுக்கு எதிராக பலர் பல்வேறு விடயங்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எவருக்கும் இல்லாத அளவுக்கு ஈரானினுடைய ஒரு எதிர்ப்பு இவர்களுக்கு வாழ்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. அதாவது ஈரான் மீது தாக்குதல் நடாத்தும் அளவுக்கு சென்ற ஒரு தலைவர் என்ற அடிப்படையில் தான் அவருக்கு எதிராக இவ்வளவு ஒரு ஒரு முக்கியமான ஒரு முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஈரான் அமெரிக்காவுக்கு இடையிலே நிலவுகின்ற தற்போதைய நிலவரம், பன்னிரண்டு நாள் போரை தொடர்ந்து இஸ்ரேலோடு ஓரிடத்தில் இணைந்து is Iran மீது தாக்குதல் நடாத்தியது. அதே போல குறிப்பாக தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டது. அதே போலத்தான் நாங்கள் பார்க்கணும், இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை மாதத்திலே டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார், யுரேனியம் செறிவாக்கலை மீண்டும் ஈரான் ஆரம்பிக்கும் பட்சத்தில் தாங்கள் அதாவது அது தொடர்பில் அதிர்ச்சி அடைந்திருக்கிறதாக தாக்குதலுக்கு பிறகும் அவர்கள் தொடர்ந்து நடாத்துவது தொடர்பிலே அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகும் குறிப்பிட்டிருந்தார். வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நாளிதழ் அதனை செய்தியாக வெளியிட்டிருந்தது. ஈரான் மீண்டும் யுரேனியம் செறிவாக்கலை ஆரம்பித்தால் அமெரிக்கா தாக்குதல் நடாத்தும் என்ற ஒரு நிலைமை இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். இது இவ்வாறு இருக்கும் நிலையில்தான் இப்போது இந்த ஃபத்வாக்களும் வெளிவந்திருக்கிறது என்பது இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.